நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் எட்டாம் திகதி, லண்டனில் இப்பொழுது நேரம் பகல் பனிரெண்டு மணி பதினேழு நிமிடங்கள். காசாவிலிருந்து ஹமாஸ் ஐந்து ராக்கெட்டுகளை இன்று இரவு ஏவி இருக்கிறது. அஷ்டோட்டில் அது விழுந்து வெடித்திருக்கிறது. ஐந்து ராக்கெட்டுகளில் நான்கு ஏவுகணைகளை இடைமறிக்கப்பட்டதாகவும் ஒன்று திறந்த பகுதி ஒன்றில் தாக்கியதாகவும் ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. ஹமாஸுக்கு இவ்வளவு ஆயுதங்கள் எங்கே இருக்கின்றன? இப்ப இரண்டு வருடங்களாகிவிட்டன இந்த போரிலே ஹமாஸ் இன்னும் உறுதியாக ஆயுதங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறது என்பதுதான் இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னும் எவ்வளவு காலம் வேண்டுமென்றாலும் எங்களிடம் ஆயுதம் ஸ்டொக் இருக்கிறது, நாங்கள் போராடுவோம் என்று ஹமாஸ் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறது. இதற்கிடையில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஹமாஸை எழும்பவிடக் கூடாது, ஹமாஸை மீண்டும் தன்னுடைய காலில் நிற்க வைக்க கூடாது என்று இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இன்றும் டசன் கணக்கானவர்களை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் பலர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அதிகாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். பலருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் காசாவை சேர்ந்த சுகாதார அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஹமாஸை எவ்வாறு அடக்குவது என்பதுதான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. காசா பகுதியில் ராணுவ அதிகாரி ஒருவர் பலத்த காயமடைந்திருப்பதாக, ஹமாஸ் தாக்குதலில் பலத்த காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதன்கிழமை மாலை யோம் பகுதியில், வடக்கு காசா பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தெரிகிறது. வடக்கு காசாவில் இருந்துதான் ராக்கெட்டுகள் இங்கே இஸ்ரேலுக்குள் அஷ்தோத்தில் ஐந்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக ஐடிஎஃப் தெரிவிக்கிறது. இதற்கிடையில் வியாழக்கிழமை மத்திய காசா பகுதியில் ஒரு இராணுவ நிலையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு இராணுவத்தினர் படுகாயமடைந்ததாகவும் இரண்டு துருப்புகள் லேசான காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. ஆனால் முழுமையான காயமடைந்தவர்கள் அல்லது இறந்தவர்கள் தொடர்பான தகவல்கள் வரவில்லை. அஷ்டோத்தில் ஏவப்பட்ட நான்கு ராக்கெட்டுகள் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றனவா என்றால் ஐடிஎஃப் சொல்கிறது பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று. ஆனால் ராக்கெட்டுகளை ஏவக்கூடிய அளவுக்கு அந்த சிறிய பகுதியில் ஹமாஸ் எவ்வளவு உறுதியாக இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. இன்னும் எவ்வளவு காலத்திற்கும் தாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஹமாஸ் சொல்கிறது. ஏவுகணைகளை கொண்ட நீண்ட தூர தாக்குதல்கள் இப்பொழுது அரிதாகிவிட்டதாக தெரிகிறது. ஹமாஸ் ஏவுகணை திறன்களை ஐடிஎஃப் தரைவழி தாக்குதல்களால் தடைப்பட்டிருப்பதாக தெரிகிறது. வடக்கு காசா பகுதியில் உள்ள ஹமாஸினர் தெற்கு இஸ்ரேல் மீது புதன்கிழமை இரண்டு ராக்கெட்டுகளை வீசியிருக்கிறார்கள். ஐடிஎஃப் இடைமறித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கும் மற்றும் கடத்தி செல்லப்பட்டவர்களுக்குமான நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. அதன் மீதும் தாக்குதல்கள் எச்சரிக்கைகள் ஏற்கனவே விடுக்கப்பட்டன. ஆனால் அவ்வாறான தாக்குதல்கள் நடைபெறவில்லை. காசா பகுதியிலிருந்து காசா எல்லையோர இஸ்ரேலிய கிராமங்கள் மீது இந்த தாக்குதல்கள் ஐந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் ஆயுதங்களை எவ்வாறு பதுக்கி வைத்திருக்கிறது? ஹமாஸினுடைய அண்டர் கிரவுண்டை அழித்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தாலும் கூட ஹமாஸ் அதற்குள்ளே இருந்துதான் தாக்குதல் நடத்தி வருகிறது என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். தெற்கு காசாவின் ஹான் யூனிஸிலிருந்து பல ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக ராணுவம் தெரிவிக்கிறது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலியர்கள் அங்கு வாழ்வதா அல்லது இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதா என்கின்ற மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்கின்றார்கள். பல ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். இஸ்ரேல் வாசிகள் யூதர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இஸ்ரேலில் கடினமாக உழைத்து பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் மக்களை அரசியல்வாதிகள் ஆதரிப்பதில்லை என்று நேரடியாகவே குற்றம் சாட்டுகின்றார்கள். நாங்கள் மக்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் எங்களை யாரும் கவனிப்பதில்லை, புரிந்து கொள்வதில்லை என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் அரசியல்வாதிகள் காசாவை அழிப்பது, பாலஸ்தீனத்தை கைப்பற்றுவது, இதற்கு தான் முதலிடம் கொடுக்கின்றார்களே தவிர யாரும் மக்களை பற்றி கவனிக்கிறார்கள் இல்லை. அதனால் கனடா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி, இங்கே யூகே போன்ற நாடுகளுக்கு அவர்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முதலே இடம்பெயர்ந்து விட்டார்கள். அதற்கு பிறகும் ஆயிரக்கணக்கானவர்கள் இடம்பெயர்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள். பிரதமர் நெதன்யாகுவின் கூட்டணி அரசை பற்றி அங்குள்ள நோஃபர் என்கின்ற ஒரு குடிமகள் சொல்லும் பொழுது, இந்த அரசாங்கம் இஸ்ரேல் வரலாற்றில் மதச்சார்பும் கடுமையான கொள்கைகளை கொண்டதாகவும் இருக்கிறது. தீவிர வலதுசாரி கட்சிகள் முக்கிய கொள்கைகளில் பெரிய அளவிலே செல்வாக்கு செலுத்துகின்றார்கள். அதனால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேலில் வாழ்வது எப்பொழுதும் சவாலாகவே இருந்ததாக இஸ்ரேலியர்கள் உணர்கிறார்கள். அக்டோபர் ஏழுக்கு முன்பே தங்களது எதிர்காலம் நம்பிக்கை அளிக்க அளிப்பதாக தோன்றவில்லை என்று நோஃபர் குறிப்பிடுகிறார். காசா போர் ஆரம்பித்த பிறகு வாழ்க்கை இன்னும் கடினமாகிவிட்டதாகவும் அங்கு வாழ முடியாமல் இருப்பதாகவும் கனடாவுக்கு இடம்பெயர்வதாகவும் குறிப்பிடுகின்றார்கள். வாரத்திற்கு ஒரு முறை என்றாலும் கூட ரொக்கட் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கீழே அண்டர் கிரவுண்ட் அறைக்கு விரைந்து செல்வது ஒரு இயல்பான வாழ்க்கையாக தோன்றவில்லை. பயமாக இருக்கிறது, பதட்டமாக இருக்கிறது, இஸ்ரேலில் வாழவே பிடிக்கவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். முடிவு தெரியாத இந்த போரிலே குழந்தைகளை வளர்ப்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை.
ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக கூட இந்த இடத்திற்கு அருகே உள்ள அஷ்டோத் நகரில் ரொக்கெட்டுகள் வீசப்பட்டன. எங்களை சுற்றி துக்கமும் துயரமும் நிறைந்திருக்கிறது என்று இஸ்ரேலியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். காசாவிலிருந்து ஹமாஸ் மற்றும் பிற ஆயுத குழுக்கள் இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி வீசும் ரொக்கெட்டுகளின் எண்ணிக்கை போர் ஆரம்பித்ததிலிருந்து அதிகரித்து வருகிறது. தற்பொழுது ஐடிஎஃபினுடைய தாக்குதல்கள் மூலமாக குறைந்திருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எப்படியோ அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றே அவர்கள் நினைக்கிறார்கள். அக்டோபர் ஏழு தாக்குதலின் பொழுது தாக்கப்பட்ட இஸ்ரேலிய நகரத்தின் மீதே ஹமாஸ் ராக்கெட்டுகளை வீசியிருக்கிறது. செவ்வாய்க்கிழமை இரண்டாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் பொழுது காசா பகுதிக்கு வடக்கே அமைந்துள்ள விவசாய சமூகத்தின் மீது ஒரு ராக்கெட் வீசப்பட்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில் நோவா பண்டிகை படுகொலை நடந்த இடத்தில் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களின் உருவப்படங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அதற்கு அருகிலே விவசாய நிலத்தின் மீது வீழ்ந்து வெடித்திருக்கிறது ஒரு ராக்கெட். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் காசாவிலே இந்த பணைய கைதிகள் இருபது பேர் மட்டுமே உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் நம்புகிறது. இருக்கின்ற சூழ்நிலையில் குடியிருப்பாளர்கள் அச்சத்தோடு இருக்கின்றார்கள். ராக்கெட் தாக்குதல்கள் அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. ஆகவே எகிப்திலே பேச்சுவார்த்தையாளர்கள் இரண்டு வருட போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சமாதான ஒப்பந்தத்தை உருவாக்கும் முயற்சி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையிலும் கூட ஹமாஸ் உறுதியாக இருக்கிறது, ஆயுதங்களை கைவிட மறுக்கிறது. திங்கட்கிழமை அன்று இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஹமாஸ் இடையே மூன்று சுற்று பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் நடைபெற்றிருக்கின்றன என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த இரத்த களரியை நிறுத்துவதற்கான ஒப்பந்தம் உண்மையிலேயே கையெழுத்தாகுமா என்பது குறித்து ஒரு உறுதியான நிலைப்பாடு இன்னும் இல்லை. இதுவரை ஹமாஸ் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விஷயம் நடக்கவில்லை என்றால் ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகின்றார், ஹமாஸுக்கு எதிராக வலுவாக செயல்படுவதில் இஸ்ரேலை முழுமையாக ஆதரிப்பேன். அதாவது ஹமாஸை அடித்து முடிக்க வேண்டும் என்றே இப்பொழுது ட்ரம்பும் யோசிக்கிறார். ஆனால் இது முழுமையான ஒரு கட்டமைப்புக்குள் வந்தால் அவர்களுக்கான ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்குமா என்பதும் கேள்விக்குறிதான். ஏனெனில் இஸ்ரேலை நம்ப முடியாமல் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இங்கே பிரிட்டனில் நேற்று ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன ஆதரவு மாணவர்கள் பிரதமரை எதிர்த்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் பிரிட்டிஷ் பிரதமர் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கி வருகின்றார். இது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். எனவே கெய்ஸ்டமர் ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்ட மாணவர்கள் கோஷமிட்டார்கள். லண்டனில் மிகவும் மதிப்புமிக்க பல்கலைக்கழகங்களில் ஒன்றான கிங்ஸ் கல்லூரி லண்டன் கே சி எல் மற்றும் ஓரியண்டல் மற்றும் ஆப்பிரிக்க ஆய்வுகள் பள்ளி உட்பட பல ஏராளமான மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு இடையே அணிவகுப்பில் ஈடுபட்டார்கள். பிரிட்டிஷ் விஷயங்கள் அல்லாத போராட்டங்களை நிறுத்துமாறு சர் கேர் ஸ்டேமர் மாணவர்களை வலியுறுத்தினார். இது மாணவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரதமரின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மனிதநேயத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். ஆனால் மாணவர்கள் அரசால் மிரட்டப்பட மாட்டார்கள் என்றும் பேரழிவு தரும் தாக்குதலின் ஆண்டு நினைவு நாளில் காசாவில் போருக்கு எதிராக போராடிய மாணவர்களை அரசாங்கம் அவதூறு செய்துவிட்டது என்றும் மாணவர்கள் இங்கே கோஷமிட்டார்கள். லண்டன் கிங்ஸ் கல்லூரிக்கு அருகில் லண்டன் பொருளாதார பள்ளி மற்றும் லண்டன் பல்கலைக்கழக கல்லூரியை கடந்து செல்லும் பாதையில் இந்த யூனிவர்சிட்டி அணிவகுப்பு ஆரம்பித்தது. பின்னர் ஓரியண்டல் மற்றும் ஆப்பிரிக்க ஆய்வுகள் பள்ளியில் இது முடிவடைந்தது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இங்கே பிரித்தானியாவில் நாடு முழுவதிலும் உள்ள மாணவர்களும் பெரும்பான்மையான பிரிட்டிஷ் மக்களும் ஆயுத விற்பனையை இப்போதே நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் கோஷம் எழுப்பினார்கள். இந்த நாட்டில் பாலஸ்தீன ஆதரவு இயக்கத்தில் எப்பொழுதும் பல யூத மாணவர்களும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த இயக்கம் யூத எதிர்ப்பு என்ற கருத்து முற்றிலும் மற்றும் முற்றிலுமே பொய்யானது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். உண்மையிலேயே யூத மாணவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டார்கள். எனவே பிரித்தானியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் விற்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். முழுமையாக இந்த பகுதியில் போராட்டம் நடத்த வேண்டாம் என்று யாரும் கேட்கப்படவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் அந்த மக்களை கொலை செய்வதற்கு எதிராகவும் இந்த போராட்டங்களை மாணவர்கள் பெருமளவில் எடுத்து நடத்தினார்கள். எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படவில்லை. தொடர்ச்சியாக அந்த போராட்டம் நடைபெற்று முடிந்தது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் காசா மக்களினுடைய உயிர் வாழ்வுக்கு தேவையான விஷயங்களை அனுப்பும்படி இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் வலியுறுத்தினார்கள். எகிப்திலே பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹமாஸ் ஒரு சில நிபந்தனைகளை முன்வைத்திருக்கிறது. யுத்த நிறுத்தம் உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று ஹமாஸ் குறிப்பிடுகிறது. ஆனால் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்ற சூழ்நிலையிலும் கூட இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. மேலும் பல தகவல்களோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.